எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இந்த இடம் காசியில கங்கை நதியில அந்த இடத்துல இருந்து தான் இந்த காணொலியை பேசுறோம். இந்த காணொலிக்குள்ள மற்ற ஒரு இடத்துக்குள்ள இருந்து பேசுறதுக்கும் இந்த இடத்துக்குள்ள இருந்து பேசுறதுக்கும் நாம ஒரு இடத்துக்குள்ள இருந்து ஒரு காணொலியை பேசுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னா, அந்த இடத்தோட தன்மையை, அந்த செயலை, அந்த தியானத்து வடிவத்திலிருந்து பேசணுங்கிறதுக்காக தான் அதை நம்ம செய்யறோம். மற்றபடி எந்த இட ஒரு இடத்துக்குள்ள இருந்து பேசுறது அவ்வளவு சாமானியமா எடுத்துட முடியாது. ஒரு வீடியோ ஒரு இடத்துக்குள்ள இருந்து ஒரு விஷயத்த பேசுறது, அதை ஷூட் பண்றது, ஒரு நல்ல தவம் பண்ற எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு அது ரொம்ப சவாலான காரியமா தான் இருக்கும். அந்த இடத்துக்குள்ள இருந்து பேசுறதோ ஒரு செய்யறதோ, ஒரு நார்மலா இருக்கிற ஒரு சேனல்லையோ ஒரு இடத்துக்குள்ள இருக்கிறவங்க ஒரு கேமரா வச்சு ஒரு இடத்த ஷூட் பண்ணிடலாம். நம்மள மாதிரி ஒரு நல்ல இடத்துக்குள்ள இருக்கிறவங்க இந்த மாதிரி இடத்த பேசுறதோ இந்த மாதிரி இடத்துக்குள்ள ஒரு வீடியோவா ஷூட் பண்றதோ பெரிய சவாலாகவும் பெரிய ஒரு காரியமாக தான் இருக்கும். இந்த முக்கியமான இந்த கங்கைக்குள்ள எத்தனையோ அதிசயங்களை நான் நிறைய காணொலியில நிறைய விஷயங்களை பேசியிருக்கேன். இந்த மிக முக்கியமாக இந்த காசியில என்ன சொல்லணும்னா, இந்த காசியோட மையம்னு சொல்லக்கூடியது ஒரு சின்ன இடமாக இருக்கிற வராகி என்ற ஒரு இடம் இருக்கு. அந்த வராகியோட இடத்துக்குள்ளதான் இந்த காசியோட ஆதிசக்தின்னு சொல்லக்கூடிய அந்த தாய் வந்து உருவான இடம். இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு மையம் இருக்குல்ல, உடல்ல எங்கன உயிர் இருக்கு, எங்கன ஆன்மா இருக்கு, எந்த பக்கமா செயல்படுறதுங்க யாருக்கும் தெரியாது. ஒரு மனிதன் தியானம் பண்ணுவான், எல்லா செயலும் செய்வான். ஆனா உடலுக்குள்ள இருக்கிற ஒரு மையத்தை கொண்டு போய் கண்டுபிடிக்கிறதோ, ஒரு மையத்துக்கு போறதோ, அந்த மையத்தை போறதுக்கான பாதைகளை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். இங்க எத்தனை முறை வேணாலும் தியானம் சொல்லி கொடுக்கலாம், எல்லாம் சொல்லி கொடுக்கலாம். ஆனா அந்த மையத்தை அறிவதற்கு, அந்த மையத்துக்குள்ள போவதற்கு பிரம்மத்தோட ஆசீர்வாதமும் அது பூர்வ ஜென்மத்தோட தொடர்பு இருக்கணும். அந்த மாதிரி காசி முழுக்க நீங்க எங்க வேணாலும் சுத்தலாம், எங்க வேணாலும் செய்யலாம். ஆனா இந்த காசிக்குள்ள இருக்கிற மையம் எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த வராகிங்கிற அந்த கோவில். அந்த கோவில் இருக்கிற இடத்துக்கு நீங்க அவசியமாக ஒரு பத்து நிமிடம் போய் மௌனமா தியானம் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா அந்த இடத்துல நின்னுட்டு கூட வாங்க. இந்த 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 ஸ்டேட்டுக்கு, இந்த காசி நகரத்துக்கே மையமான இடம் வந்து அந்த இடம் தான். அங்கதான் சொல்லப்படக்கூடிய அந்த ஆதி சக்திங்கிற பெரிய நாக வடிவத்துல இருக்கிற சக்தியாக அங்க திகழ்றாங்க. இந்த காசிக்கு முதல் முறையாக ஒரு பெண் சக்தி தோன்றப்பட்ட இடமும் அந்த வராகியோட இடம் தான். அந்த வராகி இடத்துலதான் இந்த பெண் சக்தி தோன்றப்பட்டிருக்கு, அந்த செயல் செய்திருக்கு. மற்ற சிலைகள் எல்லாமே சமகாலத்துல இருக்கிற பூஜை செய்யறவங்க வைக்கப்பட்டது. அந்த வராகி இடத்துல மட்டும்தான் ஒரு யோகி அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறான். மற்ற செயலாக்கங்கள் எல்லாம் வெவ்வேறு வடிவத்தில் இருக்கு. ஆனால் அந்த செயலாக்கம் மட்டும்தான் ஒரு யோகியால பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. இந்த பெண் சக்தி எப்படி உருவானுச்சு அப்படின்னா, சப்த ரிஷிகள் ஏழு பேர் சொல்லுவாங்க. இந்த சப்த ரிஷிகள் ஏழு பேர்த்த இந்த ஏழு சக்திகளையும் ஒரே சக்தியாக மாற்றி அந்த ஒரு சக்தியிலிருந்து ஒரு சக்தி வெளியில வரும். அதுதான் பெண் சக்தி, அதுதான் ஆதி சக்தி. இப்ப ஏழு சப்த ரிஷிகள் தனித்தனியா இருப்பாங்க. தனித்தனியா இருக்கிற சப்த ரிஷிகள் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா அதிலிருந்து ஒரு சக்தி வெளியில வரும், அதுதான் ஆதிசக்தி. நமக்குள்ள உடலுக்குள்ள சொல்லியிருக்கிறது ஆறு சக்கரம், ஏழாவது ஒரு சக்கரம். ஒரு மனிதன் ஏழாவது சக்கரத்துக்கு போயிட்டான்னா அவன் ஒரு வெட்ட வெளித்தன்மைக்கு போயிட்டான்னு அர்த்தம். அப்பதான் அதுக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய அதிசயத்தையும் மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய முடியும். அந்த செயலை தான் சப்த ரிஷிகளை மையமா வச்சுதான் இந்த ஏழு சக்கரத்தை உருவாக்கப்பட்டது. அந்த சப்த ரிஷிகளுக்குள்ளதான் ஆதிசக்தி என்ற ஒரு செயல் இருக்கு. ஒரு சப்த ரிஷியே பவர்ஃபுல்லானவர். அப்ப ஏழு சப்த ரிஷிகள் ஒன்று சேர்ந்து அதிலிருந்து ஒரு சக்தி பிறக்குதுன்னா அந்த சக்தி எப்படி இருக்கும்? அதுதான் ஆதிசக்தி. அதுதான் காசியில இந்த உலகத்துல எவன்லாம் இந்த மனித பிறப்பிலிருந்து விடுபட்டு கடவுள் தன்மை அடைய போறானோ அவனுக்கு ஒரு ஆசைகளை வழங்குவதற்கும் அவனை கடவுள் தன்மைக்கு மாற்றுவதற்கும் இந்த தியானத்துல வேற வடிவத்தை கூட்டிட்டு போறதுக்கும் தான் இந்த ஆதிசக்தியை உருவாக்கப்பட்டது. இந்த தியானத்துக்குள்ள அதிசயமும் அற்புதமும் இப்படிதான் திகழப்பட்டது. ஆனால் காசி என்ற அந்த நகரத்துக்குள்ள இந்த செயலுக்குள்ள இது ஒரு சுற்றுலா மாதிரி வேணா கருதப்படலாம் ஒழிய நூறு சதவீதம் இது சுற்றுலா கிடையாது. இது கடவுளால் தோற்றி வைக்கப்பட்ட மிக அற்புதமான சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி திருலங்கர் சுவாமிகள் என்று ஒரு நிர்வாணமாக இருக்கின்ற ஒரு பெரும் யோகி வந்து இருக்கிறார். அந்த யோகியோட இடமும் இதே கரையில, கங்கை கரையில தான் இருக்கு. அவர் என்ன தன்மையில இருக்கிறார்னா வெட்ட வெளி தன்மையில அவர் மனிதனாக வாழ்ந்து இங்க எல்லா செயலுக்குள்ளே இருக்கிறார். அவருக்கு யார் குருன்னா இந்த ஆதிசக்தி என்ற இந்த வராகி தான் குரு. அவர் பெரிய செயலாக்கத்தை பண்ணிட்டு இப்ப என்ன பண்ணிட்டாருன்னா சமாதிக்கு போகும்போது உடலை வச்சுட்டாம கரைச்சிட்டாரு. எப்படி வள்ளலார் கரைச்சாரோ அந்த மாதிரி உடலை இவர் வந்து வெட்ட வெளியாக மாத்திட்டார். அப்படி என்ன தன்மையில மாத்தினார்னா இந்த பஞ்சபூதங்கள்ல நீர் தத்துவத்துக்குள்ள மாறிட்டாரு. இப்ப கங்கையில ஓடுற நீர்ல அந்த திருலிங்கருடைய ஆற்றலும் சக்திகளும் இருக்கு. அப்ப நாற்பத்தி எட்டு வருடத்துக்கு இந்த யோகி என்ன பண்ணுவாருன்னா நீர்த்தன்மையிலே இருப்பாரு. இப்ப அந்த நாற்பத்தெட்டு வருடம் கழிச்சு இந்த பஞ்சபூதத்துல வேற எந்த தன்மைக்கு வேணாலும் மாறலாம். இப்ப வள்ளலாரும் அதே போல ஒரு தன்மையில இந்த பஞ்சபூதத்துல ஒரு தன்மையில தான் இருக்கிறார். விவேகானந்தரும் நீர் தத்துவத்துக்குள்ள ஒரு பஞ்சபூத தன்மையில இருக்கிறார். மகாவதார் பாபாவும் இந்த பஞ்சபூத தன்மைக்குள்ளதான் இருக்கிறாங்க. அப்ப இந்த பஞ்சபூதங்கள் என்பது பல யோகிகள் வெட்ட வெளியாக இருக்கிற உயிர் சக்தியாக பிரிந்து கிடக்கின்ற ஒரு செயலாக்கமாக எல்லா பக்கமும் நிறைந்திருக்கிற செயலாக இருக்கிறது. இப்ப இந்த காசி நகரங்கள் கொண்டாடப்படக்கூடியதும் மனித குலத்தை மேம்படுத்தக்கூடிய செயலாக இருக்கிறது. இங்கு போதை வஸ்திரத்துக்கோ, இங்க மூட நம்பிக்கைக்கோ, இங்க மிகைப்படுத்துவதற்கோ, இங்க பக்திங்கிற பேர்ல உருள்றதுக்கோ பெறல்றதுக்கோ இங்க வாய்ப்பு இல்லை. ஒரு மனிதனை நீ மகனாக பிறந்து மகளாக பிறந்து உன் தாய்க்கும் தந்தைக்கும் நீ தவிசம் காரியம் கர்மாதி இதை செய்யறதோட அவனுடைய அஸ்தியை இங்க எடுத்துட்டு வந்துட்டானா, அவனையே இங்க கொண்டாந்து கொளுத்திட்டானா எந்த சடங்கும் தேவையில்லை. அவனுக்கு பிறப்பு இருந்தா பிறப்பெடுக்க போயிடுவான், அப்படி இல்லைன்னா அவன் அப்பயே முத்தி அடைந்துருவான். இந்த செயலை நீ சரியா செய்ய முடியாது. மனிதனாக இருக்கிற நீ என்ன பண்ணுவான்னா உளுந்தவடைய சுட்டு சுட்டுக்கிட்டு காக்காவை தேடிட்டு இருப்போம், உங்க அப்பனுக்கு சமாதி இது தவசம் வைக்கிறேன்னு. ஆனா இங்க இருக்கிற யோகிகள் என்னன்னா, அதை எடுத்துட்டு வாடா, நான் வந்து இந்த நதியிலிருந்து உனக்கு ஒரு வேலை செஞ்சு தரேன், உன் அப்பனுடைய உடம்பை தூக்கிட்டு வா, அங்க அங்க கொடுத்து உங்க ஊர்ல வச்சு எரிச்சிட்டு ஒரு வீணடிச்சிடாத, அதை வீணடிச்சு அவனுடைய உயிர் வந்து ஆன்மா சாந்தி அடையாது, அந்த வேலையை நான் பாக்குறேன்னு யோகிகள் அதனாலதான் இந்த காசி மண்ணை உருவாக்குனாங்க. இந்த யோகி தன்மை, சித்தர்கள் தன்மை, மகத்துவமான செயல்களை மனித குலம் என்பது நிறுத்தி நிதானித்து பொறுமையாக கண்டறிந்து ஒரு வேலையை செய்யணும். யாரோ சொல்வதை போற போக்குல போய் ஒரு சடங்கு சம்பிரதாயம் செய்து கொண்டே இருந்தால் நீங்களும் நிம்மதியாக இருக்க முடியாது, செத்தவனும் நிம்மதியாக இருக்க முடியாது. பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.